Welcome to Tamil Queen Vlogs. மக்களே, இன்னைக்கு ஒரு சூப்பரான ஒரு பிளேஸுங்க. நம்ம வந்து எப்போவுமே குளிச்சு நீட்டாக அழகாக இருக்கும் இல்லையா? ஸோ இப்போ வந்துட்டு நம்ம காரும் குளிச்சு நீட்டாக அழகானதான் நமக்கு டிரைவிங்க்கு ஒரு நல்ல ஒரு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு நல்ல ஜாலியாக விரும்பம் இருக்கும். காருக்கு ரொம்ப ஒரு ஸ்பெஷலாகவும் இருக்கும். காரு குளிக்கணும் அப்படின்னா நம்ம எங்கே வரணும்? வாட்டர் வாஷ் வரணும். இப்போ நம்ம அந்த மாதிரியான ஒரு இடத்துக்கு தான் வந்திருக்கோம். இது கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மேட்டுப்பாளையத்தில் இருக்கிற ஒரு வாட்டர் வாஷ் இடத்துக்கு வந்திருக்கோம். அதை பற்றின ஃபுல் விவரங்களையுமே நாங்கள் இந்த வீடியோவில் போடுறோம். ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வாங்க இடத்துக்குள்ளே போகலாம். வாங்க, இதாங்க இந்த வாட்டர் வாஷ் பண்ணுற இடம். ஸோ இங்கே வந்து அழகாக வாட்டர் வாஷ் நம்மளோட கார் ரெடி ஆகிட்டு இருக்கு பாருங்கள். எங்கள் மாமா அப்படியே உட்காந்துக்கிட்டு இருக்காரு ஜாலியாக. பாருங்கள், சூப்பராக பண்ணுறாங்க எல்லாம். வாட்டர் வாஷு நல்லாவும் இருக்குது. இந்த வாட்டர் வாஷ் நேம் என்னங்க?
டயர் ப்ரோஸ். என்ன
இது என்ன இடம் சொல்லுடா.
இது வந்து மேட்டுப்பாளையம்.
வாட்டர் வாஷ் பண்ணுற இடத்துல நானும் என் பையனும் அப்படியே உட்காந்துட்டு, அவன் மொபைலில் விளையாடிக்கிட்டு இருக்கான், நான் அப்படியே உட்காந்து பார்த்துக்கிட்டு இருக்கேங்க. அங்கே பாருங்கள், எல்லாம் வந்துட்டு சூப்பராக பண்ணிகிட்ருக்காங்க. இந்த வாட்டர் வாஷ் நேம் வந்து பார்த்திங்கன்னா டயர் ப்ரோஸ், இதுதான் நேமு. ஸோ எல்லோரும் கண்டிப்பாக இந்த மேட்டுப்பாளையத்தில் இருக்கிற இந்த டயர் ப்ரோஸ்க்கு வந்துட்டு கண்டிப்பாக உங்களோட வெஹிக்கிள் வாட்டர் வாஷ் பண்ணுங்கள். சூப்பராக பண்ணுறாங்க. இப்போ பாருங்கள், ஃபஸ்ட்டு வேக்கம் பண்ணுறாங்க. வேக்கம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நம்மளோட உள்ளே இருக்கிற மேட்டெல்லாம் க்ளீன் பண்ணிட்டாங்க. அடுத்தது இனி என்ன பண்ணுறாங்கங்கிறத நான் உங்களுக்கு ஃபுல் வீடியோவாகவே காட்டுறேன். இது வந்து வேக்கம் கிளீனர் அங்கே வச்சுருக்காங்க பாருங்கள். அதன் மூலிமா காரை வந்து உள்ளே ஃபுல்லாக ஃபஸ்ட்டு க்ளீன் பண்ணுறாங்க. எங்கள் மாமா அப்படியே போய் அங்கே என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி பார்க்கறதுக்காக போய் நிற்கிறாரு. பசங்களும் ரொம்ப அழகாக பண்ணிகிட்ருக்காங்க. ரேட் ரொம்ப கன்வீனியண்ட்டாக இருக்குது. ரொம்ப நல்லா பண்ணி கொடுக்குறாங்க. உங்களுக்கு வாட்டர் வாஷ் வந்து ரொம்ப நீட் அண்ட் க்ளீனாக இருக்குது. எல்லாமே ஆர்ஓ வாட்டரில் பண்ணுறாங்க. அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம் இங்கே. பாருங்கள், நம்ம வண்டிக்கு எல்லாம் பண்ணிட்டு கைஸ் வாட்டர் வாஷ் ஸ்டார்ட் ஆயிருச்சுங்க. நம்ம வண்டி குளிக்க ஆரம்பிச்சிருச்சு. ரொம்ப அழகாக இருக்குது பாருங்க. அங்கே பாருங்க, தண்ணி ஆர்ஓ வாட்டருங்க. எவ்வளோ அழகாக க்ளீன் பண்ணுறாங்க பாருங்க. சூப்பராக தண்ணி அதை வண்டியை மேலே தூக்கி நிறுத்திட்டு அடி அண்டர்சேஸ் முதற்கொண்டு வந்து நல்லா வாஷிங் கொடுக்குறாங்க. அப்போ உங்களுக்கு அடியில் இருக்கிற மண் எல்லாமே வந்து அடிச்சுட்டு வெளியே வந்துருங்க. ஸோ வந்துட்டு கார் இன்னும் நமக்கு பளபளன்னு ஆயிரும். எவ்வளோ அழகாக பண்ணுறாங்க பாருங்க.
எஸ், இப்போது நம்ம கார் வந்து சோப்பில் குளிக்க போதுங்க. சோப்பு போட ஆரம்பிச்சாச்சு. இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னு. வாவ், இதுதான் ரொம்ப மெயினுங்க. சோப் போடுறது மட்டும் இல்லைங்க, எல்லாமே வந்து அழகாக நல்லா தேய்ச்சி கழுவி கடைசியாக நமக்கு க்ளீனாக காரை கொடுக்க போகிறாங்க. இப்போ எப்படி வந்து இந்த வாஷிங் நடக்குது அப்படிங்கிறத ஃபுல்லாக தொடர்ந்து பாருங்கள் மக்களே. நம்ம எப்போவுமே வீடியோ போடுவோம். இன்றைக்கி வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு வீடியோ நம்ம போட்டுட்ருக்கோம். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் கண்டிப்பாக பிடிக்கும்னு நான் நம்புகிறேன். ஃபுல்லாக சோப் அப்ளை பண்ணிவிட்டு இப்போ வந்து தேய்க்க ஆரம்பிச்சிட்டாங்க.
சரி, நான் அங்க வந்து உட்காந்துக்கிட்டேன்.
பாருங்கள் எவ்வளோ அழகாக பண்ணுறாங்க. கைஸ் இங்கே பாருங்கள், வாஷ் பண்ணி தேய்ச்சிக்கிட்டு இருக்காங்க. இப்போது சோப்பு போட்டாச்சு. அதுக்கப்புறம் இப்போ அப்படியே மெதுவாக நல்லா தேய்க்கிறாங்க. வாஷிங் பொறுத்த வரைக்கும் ரொம்ப நீட்டாக பண்ணுறாங்க. கைஸ் நல்லா வந்து டயர் முதற்கொண்டு நல்லா தேய்ச்சி வாஷ் பண்ணுறாங்க. அதாவது ஏனோ தானோன்ட்டெல்லாம் இல்லைங்க, க்ளீனாக பண்ணுறாங்க. அங்கே பாருங்கள், ரெண்டு பேர், ஒருத்தர் அந்த பக்கம் ஒருத்தர் இந்த பக்கம்னு நல்லா க்ளீன் பண்ணி தேய்க்கிறாங்க. நான் வந்து ஃபுல்லாக வந்து அதை என்னால் வீடியோ எடுக்க முடியல, அதனால் கொஞ்சம் கட் பண்ணி கட் பண்ணி தான் எடுத்துக்கிட்டு இருக்கேன். ஏன்னா ரொம்ப நேரம் எடுத்தோன்னா இது 1 ஹவருக்கு மேலே போயிடும். 45 மினிட்ஸ் ஆகும் ஃபுல்லாக டோட்டலாக பாடி அண்டர் சேஸ் எல்லாம் க்ளீன் பண்ணி உள்ளே இன்டீரியர் க்ளீன் பண்ணி கொடுக்கறதுக்கு 45 மினிட்ஸ் ஆகும்னு இருக்காங்க. ஸோ நான் வீடியோன்றனால ரொம்ப சுருக்கி தான் போட்டாகணும். அதனால தான் நான் வந்துட்டு ஸ்கிப் பண்ணி தான் வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கேன். நான் ஃபுல்லாகவும் காட்ட முடியாது. ஸோ கண்டிப்பாக நீங்கள் இங்கே வாங்க, ரொம்ப நல்லா பண்ணி கொடுக்குறாங்க. காரு பைக் எல்லாமே வந்து ஆர்ஓ வாட்டரில் க்ளீனிங் பண்ணுறாங்க. இப்போ இங்கே முக்கியமான ஒரு விஷயம் வந்து அந்த மேலே ஒரு ஃபேன் மாதிரி தெரியுது பாருங்கள், அந்த பைப்பு மூலிமா தான் வந்து ஆர்ஓ வாட்டர் வருது. அதில் தான் வந்து இவங்க க்ளீனே பண்ணுறாங்க. ஸோ அதனால் நல்லா இருக்குங்க. நம்ம காரும் பத்திரமா இருக்கும், பெயிண்ட்டு வந்து போகாது. உப்பு தண்ணியில் கழுவுறதை விட ஆர்ஓ வாட்டரில் கழுவுறோம்னா பெயிண்ட்டு போகாது. அதுக்கு இது கேரண்டிங்க. தேய்ச்சி முடிச்சுட்டாங்க. இப்போ வந்து தண்ணி அடித்து க்ளீன் பண்ணுறாங்க. பாருங்க எவ்வளோ அழகாக பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு. வாஷிங் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. நம்ம வண்டி குளிக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. அப்பா செம்ம டெக்னிக்காக பண்ணியிருக்காங்க. இது வாஷிங்கு பயங்கர ப்ரொஃபஷ்னலாக பண்ணுறாங்க. ரொம்ப அழகாக இருக்குது பார்க்கறக்கு.
எவ்வளோ நீட்டாக பண்ணுறாங்க பாருங்கள். வாஷ் பண்ணுமா? மேட்டுப்பாளையத்தில் சூப்பரான ஒரு இடம். இந்த இடத்த மிஸ் பண்ணாமல் எல்லாரும் வாங்க. கண்டிப்பாக நல்லா உங்களுக்கு ஃபேவரபுளாக பண்ணி கொடுப்பாங்க. நீங்கள் நம்ம சேனல் பார்த்துட்டு வந்திருக்கீங்க, மெசேஜ் பண்ணிவிட்டு கமெண்ட்ஸ் பண்ணிவிட்டு வந்து பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு டிஸ்கவுண்ட்டும் பண்ணி தருவாங்க. ஸோ கண்டிப்பாக சேனல் பார்த்துட்டு வந்தீங்க அப்படின்னா அங்கே மென்ஷன் பண்ணுங்கள். கைஸ், வாட்டர் வாஷ் முடிஞ்சது. அங்கே வந்து பாலிஷ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு 15 மினிட்ஸில் நம்ம வண்டி பாலிஷ் பண்ணி கொடுத்துருவாங்க. ஸோ சூப்பராக பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இங்கே பாருங்கள், எங்கள் மாமா ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு இருக்காரு ஜாலியாக படுத்துக்கிட்டு. ஸோ உங்கள் எல்லாருக்கும் இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நாங்கள் நம்புகிறோம். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். நிறைய வீடியோ உள்ளே போட்டிருக்கோம், கண்டிப்பாக போயிட்டு எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் வேணும் அப்படின்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Thank you so much வாட்சிங் my channel. Thank you so much.